சக்தி விஷயமாக போனில் எதுவும் பேச வேண்டாம், அடுத்த வாரம் நேரில் வந்து பேசுகிறேன் என்று சொன்ன சதாசிவம் சென்னையிலிருந்து வந்து கொண்டிருந்தார். சபாபதி தங்கையின் கணவர்தான் சதாசிவம். சென்னை தலைமைச் செயலகத்தில் வேலை பார்க்கிறார். சதாசிவத்தின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சபாபதியின் அடிமனதில் சற்று குழப்பமாகவே இருந்தது. சதாசிவம் மாப்பிள்ளை எடுத்து வைத்த காரியம் எதுவும் தோற்றதில்லை. நம்ம பிள்ளைங்க மாப்பிள்ளைங்க வேலை விஷயத்துல எல்லாமே அவர் மூலமாக நல்லதுதான் நடந்திருக்கிறது. ஆனால் ஏனோ சக்தி விஷயத்தில் மட்டும் நேரில் வந்து பேசுகிறேன் என்று சொல்கிறார். அதுதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது. தன் மனைவி மீனாட்சியிடம் புலம்பிக் கொண்டு இருந்தார் சபாபதி. ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் மாப்பிள்ளை நல்லபடியா முடிச்சிடுவார், நம்பிக்கை ஊட்டினாள் மீனாட்சி. மாவட்ட வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர்தான் சபாபதி. 3 ஆண்கள் 2 பெண்கள் என மொத்தமாக 5 பிள்ளைகள் அவருக்கு. 4 பிள்ளைகளுக்கு அரசு உத்தியோகம் வாங்கி கொடுத்து கல்யாணம் காட்சி எல்லாம் நல்லபடியாக முடித்து வைத்து விட்டார். எஞ்சியிருப்பது இளைய மகன் சக்தி மட்டும்தான். அவனுக்கு ஒரு அரசு வேலை, கல்யாணம் என்று கடமையை செய்துவிட்டால் அப்புறம் கண் மூடினாலும் கவலை இல்லை என்று நினைக்கிற சராசரி அப்பாதான் சபாபதியும். ஆனால் இப்போதெல்லாம் தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளை அப்பா உறவு அவ்வளவாக இனிப்பாக இருப்பதே இல்லை. பெரும்பாலான வீடுகளில் அது கசப்பாகவே இருக்கிறது. ஒரு சில வீடுகளில் ஓரளவுக்கு உவர்ப்பாகவும் இருக்கிறது என்று சொல்லலாம். இங்கே சபாபதிக்கும் சக்திக்கும் உள்ள அப்பா பிள்ளை உறவும் அப்படிதான். இருவரும் முகம் நேரிட்டு பேசி சரியாக 3 ஆண்டு ஆகிறது என்றால் இவர்களின் உறவு பாலத்தில் எந்த அளவு விரிசல் விழுந்து இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த உறவு புரிதல்களின் சிக்கலுக்கு காரணம்தான் என்ன? வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பமும் நாகரிக தாக்கமும் ஒரு புறம் என்றாலும் பிள்ளைகளின் விருப்பத்திற்கு மாறாக திணிக்கப்படுகின்ற பெற்றோரின் அபிலாஷைகளும் மறுபுறம் உள்ளன என்பதை மறுப்பதற்கு இல்லை. சக்தியின் நடவடிக்கைகளில் சபாபதிக்கு உடன்பாடு இல்லை. அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்? அவன் இஷ்டத்துக்கு போறதும் வரதுமா இருந்தா நான் ஒருத்தன் எதுக்கு இந்த வீட்டுல என்று கேட்பார். டிகிரி முடித்து 2 வருஷம் ஆச்சு, உருப்படியா ஒரு வேலை தேடிக்காம உருப்படாதவங்க கூட சேர்ந்து ஊர் சுத்துறான் என புலம்புவார். கருத்தா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சைக்கு படிச்சிருந்தா இந்நேரம் ஒரு வேலைக்காவது போயிருக்கலாம். அதை விட்டுட்டு ஊர்ல தண்ணி வரல, ஊராட்சி அலுவலகத்துல கேட்க போறேன், ஒன்றிய அலுவலகத்துல மனு கொடுக்க போறேன்னு வெட்டி வேலை பார்த்துக்கிட்டு திரிகிறான் என ஆதங்கப்படுவார். நல்லா படிச்சு முதல் மார்க் எடுத்த பிள்ளைங்கள் எல்லாம் நான் டாக்டரா போறேன், இன்ஜினியரா போறேன், கலெக்டரா போறேன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய யாரும் நான் அரசியல்வாதியாக போறேன்னு சொல்றதில்லை. இவன் மட்டும் என்ன ஊருக்கு பெரிய மனுஷனா என்று சொல்லுவார். இப்படி அவ்வப்போது புலம்புவதும் அதட்டுவதும் மிரட்டுவதும் கண்டிப்பதுமாக இருந்தார் சபாபதி. ஆனாலும் சக்தி மாறவே இல்லை. ஒரு நாள் சொல்லி வைத்தார் போல பிரச்சனை வீடு தேடி வந்தது.
ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டதில் முறைகேடுகள் நடந்ததாக கூறி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை ஒரு கூட்டத்தோடு சக்தி முற்றுகையிட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் உள்ளூர் அரசியல் பிரமுகர்களும் வீடு தேடி வந்துவிட்டார்கள். வந்தவர்கள் சக்தியை அடக்கி வைக்குமாறு சற்று மிரட்டலாகவே சபாபதியிடம் சொல்லிவிட்டு சென்றார்கள். விஷயம் வெளியூரில் உள்ள மகன், மகள், மருமகன்கள் காதுக்கு எட்டியது. பதறிப்போய் எல்லோரும் வீட்டிற்கு வந்தார்கள். இந்த பாரு சக்தி, அப்பா சொல்றதை கேளு, ஒரு வேலையை தேடிக்கோ, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, ஊர்ல ஆயிரம் நடக்கும், ஊர் பொல்லாப்பு நமக்கு எதுக்குடா? இது பெரிய அக்கா. நாங்களெல்லாம் அப்பா சொல்படி கேட்டதுனால தான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம். ஆனா நீ மட்டும் ஏன்டா இப்படி? இது பெரிய அண்ணன். நாங்களெல்லாம் இருந்த இடம் தெரியாம இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஊர்ல இருக்கிற யார் யாரோ நம்ம வீடு வர வந்து விரட்டிட்டு போறாங்க. இது எல்லாம் நமக்கு தேவையா? இது சின்ன அண்ணன். சதாசிவ மாமாவிடம் சொல்லி முதல்ல இவனுக்கு ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்பா. அப்படியே ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டா எல்லாம் சரியாகிடும். இது சின்ன அக்கா. சக்தியை நடு கூடத்தில் நிற்க வைத்து ஆள் ஆளுக்கு பேசினார்கள். அட்வைஸ் மழை பொழிந்தார்கள். ஆனால் பதில் ஏதும் பேசாமல் மௌனமாகவே இருந்தான் சக்தி. சக்தியின் சின்ன அக்கா சொன்னது போலவே சதாசிவம் வரவழைக்கப்பட்டார். அவரிடம் ஒரு கவரை கொடுத்து சபாபதி, இந்தாங்க மாப்பிள்ளை, இதுல 5 லட்சம் பணமும் சக்தியோட சர்வீஸ் கமிஷன் பரிச்ச ஹால் டிக்கெட் ஜெராக்ஸும் இருக்கு. இப்போதைக்கு இதை வச்சுக்கோங்க. மீதி தொகையை வேலை முடிஞ்சதும் செட்டில் பண்ணிடலாம். கவரை வாங்கி கொண்ட சதாசிவம் யோசனையாக இருந்தார். என்ன யோசிக்கிறீங்க? ஒண்ணுமில்ல மாமா, வேலை விஷயம் முன்ன மாதிரி இல்லை. இப்ப பைசா கொஞ்சம் அதிகமா எதிர்பார்ப்பாங்க போல. பரவாயில்ல மாப்பிள்ள, என்ன எதிர்பார்த்தாலும் கொடுத்துடுவோம். ஒரு அப்பனா என் கடமை முடியட்டும், சபாபதி உறுதியாக சொன்னார். எல்லாம் பேசி முடித்து முதல் தவணை பணமும் வாங்கி கொண்டு நல்ல செய்தியோடு வருகிறேன் என்று சொல்லிச் சென்ற சதாசிவம் 3 மாதங்களுக்கு பின்பு இப்போதுதான் சென்னையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். காலையிலேயே வந்துவிட்டார் சதாசிவம். பயண களைப்பு தீர குளித்து முடித்து டிஃபன் சாப்பிட்ட பின்பு மெல்ல பேச்சை எடுத்தார். மாமா, நான் சொல்ற விஷயத்தை கேட்டு நீங்க ஆத்திரப்படக்கூடாது. சதாசிவம் போட்ட பீடிக்கு சபாபதி பதற வைத்தது. அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை அறிந்திருந்த சக்தி எதுவும் காதில் விழாதது போல நின்றிருந்தான். மாமா, நம்ம சக்தி அன்னைக்கு நடந்த சர்வீஸ் கமிஷன் பரீட்சைக்கே போகல. வேலைக்காக நான் மேல்மட்டத்துல மூவ் பண்ணப்பதான் இவன் பரீட்சையே எழுதுறங்கிற விவரம் தெரிஞ்சது. சதாசிவம் சொல்ல அதிர்ந்து போனார் சபாபதி. பரீட்சை எழுதி வேலைக்கு போய் உருப்படுறதை விட்டுட்டு என்னத்தை கிழிக்க போனா இவன்? என் நிலைமையும் மீறி பணம் புரட்டி வேலைக்கு ஏற்பாடு செய்தா பரீட்சையே எழுதலையாமே இவன், கோபத்தில் கத்தினார். ஏண்டா இப்படி செஞ்ச? ஆதங்கப்பட்டாள் அம்மா. வேலை எனக்கு தேவையில்லை, உறுதியாக சொன்னான் சக்தி. நான் இவனுக்காக இத்தனை மெனக்கிடுறேன், இவன் எவ்வளவு அலட்சியமா பேசுறான் பார், கொதித்தார் சபாபதி. போகட்டும், இவன் எக்கேடாவது கேடு கெட்டு போகட்டும். எனக்கு பிறந்த பிள்ளைகளில் ஒருத்தன் செத்து போயிட்டதா நினைச்சு தலை முழுகிடுறேன். சக்தியின் பக்கத்தில் அமர்ந்து தோள்பட்டை மீது கை வைத்து ஆறுதலாக பேசினாள் அம்மா. சக்தி, அப்பா அப்படி பேசுனதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுகிறாயாப்பா?
அவர் உன் மேல இருக்கிற ஆதங்கத்துல தான் வாய் தவறி பேசிட்டார். அவர் இதுக்கு முன்பு அப்படி பேசி நானே பார்த்ததில்லை. எல்லாம் சரியாகிடும், நீ எதையும் மனசுல வச்சுக்காத. பதில் சொல்லாமல் அப்படியே உறைந்து அமர்ந்திருந்தான் சக்தி. சதாசிவம் அவன் அருகில் வந்தான். ஆமா சக்தி, உங்க அப்பா உன் மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறார். அவர் கோபத்திலேயும் நியாயம் இருக்குதானே? நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தானே அந்த மனுஷன் இந்த பாடுபடுறார். ஹால் டிக்கெட் இருந்தும் நீ பரீட்சைக்கு போகாத விஷயம் எனக்கு அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரியும். இதை நான் அங்கிருந்து போன்ல சொல்லி இருந்தா உங்க அப்பா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். அதனால தான் இது சம்பந்தமாக நான் பக்குவமாக பேசி முடிக்கலாம் என்று நேரில் வந்தேன். நீ பரீட்சைக்கு போகவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் பேசி முடிச்சிட்டேன். நீ வந்த மாதிரி அவங்க எல்லா ரெக்கார்டும் ரெடி பண்ணிடுவாங்க. என்ன அதற்கு கொஞ்சம் அதிகம் செலவாகும். மாமாவிடம் இது பற்றி பேசிவிட்டேன். செலவாவது பற்றி பரவாயில்லை. வேலை முடிஞ்ச பின்பு அந்த வீம்புக்காரன் போக மாட்டேன்னு சொன்னா பணம் தான் நஷ்டமாகும். அதனால நான் என்ன முடிவில் இருக்கிறேன் என்று கேட்டு செய்யுங்கன்னு சொல்லிவிட்டார். இதுக்கப்புறம் இந்த வேலைக்கு ஆள் எடுக்கணும்னா இன்னும் 4-5 ஆண்டு ஆகும். இதுதான் கடைசி வாய்ப்பு. நல்லா வருமானமும் வரும். நீ தான் நல்ல முடிவா சொல்லணும். விவரமாக பேசி முடித்தார் சதாசிவம். ஆமா சக்தி, நீ அப்பாவும் மாமாவும் சொல்றபடி நடந்துக்கோ. எல்லாம் உன் நன்மையாக தான் செய்யறோம். இல்லைனா வீட்டில் இன்னும் பிரச்சனை தான் இருக்கும். குடும்ப சூழ்நிலையை கருதி மகனை சமாதானப்படுத்த முயற்சித்தாள் மீனாட்சி. ஆனால் தன் முடிவில் உறுதியாக இருந்தான் சக்தி. நீங்க வாங்கி தர போறதா சொல்ற வேலை இதே மாதிரி எதிர்காலம் பற்றிய எதிர்பார்ப்புகளோடு இருக்கிற ஒரு குடும்பத்து இளைஞன் முறையா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வாங்க போற வேலை. அவனோட முயற்சிகளை குழி தோண்டி புதைச்சிட்டு பணத்தால அவனோட வேலையை நாம பார்க்கறது சரிதானம்மா? அம்மாவிடம் கேட்டான் சக்தி. என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நேர்மையான முறையில யாருக்கோ கிடைக்க வேண்டிய இந்த வேலை குறுக்கு வழியில கிடைக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லம்மா. அப்பாவும் மாமாவும் சொல்ற மாதிரி பணம் கொடுத்து ஊழல் பண்ணி வேலை வாங்குறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. நியாயமா ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய வேலை அது. நம்ம ஊர்ல இல்லாத வேலையா? நம்ம வயல்ல விவசாயம் பார்த்தாலே 4 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாமே என்றான் சக்தி. சிறு இடைவெளிக்கு பின்பு அவனே தொடர்ந்தான். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கு மாங்கே பொசியுமாம். இதுதான் படித்த நாலடியார் பாடல். இது என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இதிலிருந்து நான் புரிஞ்சுகிட்டது, நீராக இருக்கின்ற அரசாங்கத்தின் திட்டங்கள் வாய்க்கால்களாக இருக்கின்ற அதிகாரிகள் மூலமாக தான் நாடுங்கிற வயல்ல நெல்லாக இருக்கிற மக்களுக்கு போய் சேரணும். நெல்லுக்கு இறைத்த நீர் நெல்லுக்கு தான் போய் சேரணும், புல்லுக்கு அல்ல. அதற்கு வாய்க்கால் சுத்தமாக இருக்கணும். காலையில அப்பா வேலையாள்கிட்ட வாய்க்கால சுத்தமா இல்லாதனாலதான் சரியாக நெல்லுக்கு நீர் போய் சேரல, முதல்ல வாய்க்கால சுத்தமா பண்ணுடான்னு சொல்லி அனுப்பினார். விவசாயத்துல வாய்க்கால் சுத்தம் செய்ய வேண்டியதா புரிஞ்சுக்கிட்ட அப்பா வாழ்க்கையில சுத்தமா வைத்திருக்க வேண்டிய வாய்க்கால ஏனோ அசுத்தமாக்கி விட்டார். அதனாலே முதல்ல நான் வாய்க்கால் சுத்தம் பண்ண போறேம்மா. பேசி முடித்து பின்புறம் இருந்த மண்வெட்டியை கையில் எடுத்து வெளியே புறப்பட்டான் சக்தி. அவன் வாய்க்கால் என்று சொன்னது தன்னைத்தான் என்பதை புரிந்து கொண்ட சதாசிவத்திற்கு சற்று உறுத்தலாகவே இருந்தது. மண்வெட்டியை தோளில் சுமந்து வீரமிக்க ஒரு இளைஞனாக புதிய விடியலை நோக்கி வீதியில் சக்தி போய்க் கொண்டிருப்பதை விழிகொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார் சதாசிவம். ஏற்பாடு செய்யப்பட்ட வேலையை ஏற்க மறுக்கும் தன் மகன் அதற்காக சொன்ன காரணத்தில் இருந்த நியாயத்தை உணர்ந்து மகிழ்ந்தாள் மீனாட்சி என்றாள்.